வணக்கம் மக்களே, நைனிடால் பேங்க்ல வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. நிரந்தர அரசு வேலை, எனி டிகிரி முடிச்சிருக்கணும். இறுதி நாள் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தொன்று எட்டுக்குள்ளே நீங்கள் அந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும். இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் லொக்கேஷன் எங்கே, அப்புறம் என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கீழே போனீங்கன்னா வேறு என்னெல்லாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அது மாதிரி சேலரி எவ்வளோ கொடுக்காங்க, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அப்படியே கீழே போனீங்கன்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு டுவெண்ட்டி செகண்ட் கவுண்டிங் நடக்கும். அந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது எப்படி டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி இந்த ஃபார்ம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பிடிஎஃப் டவுன்லோட் ஆகிட்டுனா இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இதில் மொத்தம் பதினெட்டு பேஜஸ் இருக்குது. இதில் வந்து ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இதை நீங்கள் மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. இதை ரீட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு எப்படி ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும் how to apply நீங்கள் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இதெல்லாம் ரீட் பண்ணி பாருங்கள், எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்துங்க. வாட்ஸ்அப்லேயே டெலிகிராம் மெசேஜ் பண்ணால் கூட நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் டெலிகிராம்லேயே வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணால் நம்ம அட்மின் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுறோம், நண்பர்கள் ஷேர் பண்ணிக்காங்க.